உடனே எங்களுக்கு அப்பாயின்மெண்ட், மற்றவங்களுக்கு அது கிடையாது. காத்து கிடந்தாலும் அங்கே வந்து இ ஃபைலிங் அவங்க முன்னாடி போ ஓய்வு பெற்று சென்ற மாண்புமிகு தலைமை அவர்கள் வந்து ஒன்றாம் தேதி வரைக்கும், இந்த மூணாம் தேதி வரைக்கும் டெஃபர் பண்ணி வாங்கி கொடுத்தாங்க. மறுபடியும் வந்து அவர் ரிட்டையர்ட் போனதுக்காக போயிருந்தோம், பிரபாகர் சார் கூட்டிட்டு போயிருந்தாங்க எங்களை. அப்போ உடனே ஒரு கோரிக்கை வச்சார், ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் இல்லாமல் வந்து எங்களை வந்து கட்டாயமாக்காதீங்க, மேண்டேட்டரி ஆக்காதீங்க அப்படின்னு மட்டும் ஒரு கோரிக்கை வச்சார் நம்ம தலைவர் கருண். போரா போராட என்ன நம்ம போராடி நமக்கு என்ன கிடைச்சதுன்னு மட்டும் ஒரு நேரடியாக வந்து எங்க அந்த போராட்டத்தை வந்து நிறைவேற்றுவாங்களோ அவங்களே நம்ம நேரடியாக சந்திச்சு நம்மளோட கோரிக்கைகளை நம்ம நிறைவேற்றிக்கிறோம். அதற்காக வந்து இவ்வளோ தூரம் நம்ம கூட இருந்து நம்ம பாராட்டுகிறேன். இந்த ஒரு வருஷம் நிறைவு பண்ணியிருக்கோம். ஒரே தீர்வாக இருக்க போறது என்னன்னு சொன்னா நம்ம வழக்கறிஞர் பாதுகாப்பு. அதற்கான வந்து சூழ்நிலைகள் இப்போ நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எந்த வகையில்னா பிரபாகர்.
அடுத்ததாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினரும் ஒரு அருமையான விழாவை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கும் என்னுடைய வணக்கத்தை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே முதலாக
தேவைகளை வழக்கறிஞர்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று பல கோரிக்கை.
தலைவரும் மூத்த வழக்கறிஞருமான.
வழக்கறிஞர் சங்கங்களுடைய கூட்டமைப்பானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஈரோடு மாநகரிலே ஆரம்பிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள கீழமை நீதிமன்றங்களுடைய வழக்கறிஞர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து பாடுபட்டு வந்தது. அந்த அடிப்படையிலே இதுகாரும் கீழமை நீதிமன்றங்களிலே பணிபுரியக்கூடிய வழக்கறிஞர்களுடைய நலன் என்னவென்று தெரிந்து குரல் கொடுத்து வந்த வகையிலே தற்சமயம் ஏற்பட்டுள்ள அசாதாரண சூழ்நிலை, குறிப்பாக ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்ட் பெயர் மாற்றங்கள், செக்ஷன் மாற்றங்கள் உள்ளிட்டவைகளை எதிர்த்தும் தமிழகத்தில் இ ஃபைலிங் முறையை முழுவதுமாக நடைமுறைப்படுத்தக்கூடாது, மேனுவலாக கொடுக்கப்படும் எங்களுடைய ஏற்கனவே நடைமுறையுள்ள ஃபைலிங்கும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே போராடி வந்தோம். அந்த அடிப்படையிலே தற்சமயம் பொறுப்பு நீதிபதியாக, தலைமை நீதிபதியாக உள்ள மகாதேவன்ஜி அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பினை கொடுத்திருந்தார்கள். அதற்கு முன்பாக நாங்கள் கூட்டமைப்பின் சார்பாக எங்களுடைய மூத்த வழக்கறிஞர், அகில இந்திய பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவர் அண்ணன் எஸ் பிரபாகர் அவர்களை அழைத்து சென்று கிட்டத்தட்ட வழக்கறிஞர்களுடைய பிரச்சனைகள் எப்படி உள்ளது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருடைய நிலைமை என்ன, சர்வர் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதையெல்லாம் விளக்கி எடுத்து சொன்னார்கள். அவர் அன்றைய தினமே, அதாவது இருபத்தி மூணு ஐந்து என்று நினைக்கின்றேன். அன்றைய தினமே நான் நிச்சயமாக அதை பரிந்துரை செய்கிறேன் என்று கூட்டமைப்பு நிர்வாகிகளிடமும் மூத்த வழக்கறிஞரிடமும் தெரியப்படுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே இன்று இந்த செயற்குழு கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாக இந்த பிரச்சனை விவாதிப்பது சம்பந்தமாக மூத்த வழக்கறிஞரிடம் சென்னையிலே தொடர்பு கொண்டு கேளுங்கள் என்று சொன்னோம். அவரும் நேற்று பேசிய அடிப்படையிலே நேற்று மாலை நீதிபதி அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ள இந்த இரண்டாம் தேதி என்பதை அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ் என்ற ஒரு அறிவிப்பினை நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதாவது இ ஃபைலிங்கும் செய்யலாம், மேனுவலாக கொடுப்பதையும் வாங்கிக் கொள்வார்கள். ஆனால் எங்களுடைய கூட்டமைப்பினுடைய கோரிக்கையானது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் கட்டமைப்பு வசதிகளை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வசதிகளை குக்கிராமங்களில் உள்ள நீதிமன்றங்களுக்கும், அதாவது தாலுகா நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுகாரும் செயல்படுத்தும் வரை இந்த இ ஃபைலிங் முறையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளோம். இன்றைய தீர்மானத்திலே ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று நடைமுறைக்கு வரக்கூடிய அந்த மூன்று சட்டங்களை எதிர்த்து என்ன செய்வது, மத்திய அரசை எப்படி அணுகுவது, அந்த மூத்த வழக்கறிஞருடைய அணுகுமுறையிலும் அகில இந்திய பார் கவுன்சிலுடைய வழிகாட்டுதலின்படியும் என்ன செய்யலாம் என்று முடிவெடுத்துள்ளோம். அதற்கான தீர்மானத்தையும் நிறைவேற்றியுள்ளோம். தமிழகம் முழுவதும் உள்ள கீழமை நீதிமன்றங்களிலே நீதிமன்ற பணியாளர்கள் காலியிடமாக உள்ளது, நீதிபதிகள் காலியிடமாக உள்ளது. அதையும் உடனடியாக நிரப்ப வேண்டும். கீழமை நீதிமன்றங்களிலே பணிபுரியக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் உயர் நீதிமன்றத்திலே அங்கம் வகிக்க வழிவகை செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தையும் நிறைவேற்றியுள்ளோம். குறிப்பாக தற்கால சூழ்நிலையின் அடிப்படையிலே வழக்கறிஞர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையிலே வழக்கறிஞருடைய குடும்பங்களும் வழக்கறிஞர்களும் தத்தளித்துக் கொண்டிருக்கும் நிலை மாற வேண்டும். அதற்காக ஏற்கனவே அகில இந்திய பார் கவுன்சிலுடைய துணைத் தலைவர் திரு எஸ் பிரபாகரன் அவர்களுடைய கமிட்டியிலே எட்டு பேர் கொண்ட குழுவிலே வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை ஒன்று இயற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளார்கள். அந்த வழக்கறிஞர் பாதுகாத்த சட்டம் நிலுவையில் உள்ளதால் அதை உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் சட்ட நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் தீர்மானமாக நிறைவேற்றியுள்ளோம். அவ்வாறு அவர்கள் தீர்மானமாக நிறைவேற்றாவிட்டால் மாநிலம் தழுவிய போராட்டத்தையும் இந்த கூட்டமைப்பு சந்திக்க தயாராக உள்ளது. அதே காலகட்டங்களிலே வழக்கறிஞர்களுக்கான அந்த டோல்கேட் இஷ்யூ சம்பந்தமாகவும் அரசாங்கத்தை நாடிக்கொண்டுள்ளோம். அது சம்பந்தமாகவும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். மிக விரைவிலே சென்னையிலே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய மாநாடும் பேரணியும் நடத்தி இந்த தமிழக அரசினுடைய மத்திய அரசினுடைய கவனத்தை ஈர்ப்போம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். வழக்கறிஞர் நலன் கருதி மிக விரைவில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை ஒன்று திரட்டி அங்கு மாநாட்டிலே விவாதம் செய்து சென்னையிலே முடிவெடுத்து பின்னர் அறிவிக்கப்படும். ஏற்கனவே இது சம்பந்தமாக மாவட்ட தலைநகரங்களிலே அந்தந்த நீதிமன்ற தலைநகரங்களிலே நீதிமன்ற வாசல் முன்பாக பத்து நாள் ஆர்ப்பாட்டமும் ஒரு நாள் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தையும் சந்தித்தோம். அதற்கு பின்னிட்டும் அதை நிறைவேற்றவில்லை, அமுல்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். அந்த மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை மேற்கொள்வோம் என்பதை அறிவிப்போம். வழக்கறிஞர்கள் மீது போடப்படும் பொய் வழக்குகள் மற்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக தமிழக டிஜிபியை இந்த கூட்டமைப்பு நிர்வாகிகள் நேரில் சென்று சந்தித்து அதற்கு விடை காண அல்லது அவர் என்ன பதிலை கொடுக்கின்றாரோ அந்த அடிப்படையிலே மேற்கொண்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக விரைவிலே டிஜிபி சந்திக்க உள்ளோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லாதனால தள்ளி வச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அது போல இந்த புது சட்டங்களுக்கு வழக்கறிஞர்கள் இன்னும் ஆயத்தமாகவில்லை. அது ஆயத்தமாகும் வரை அதை தள்ளி வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.